ஆனால் அவர்களெல்லாம் அறுதியிட்டு சொல்ல முடியாத கோரிக்கைகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இவ்வளவு கோரிக்கைகள் கவனிக்கப்படாமல் இருக்கிறது என்கிற போது வருத்தமாக இருக்கிறது. குறிப்பாக வருகிற போது கவனித்து வந்தேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் மாநகரங்களை இணைக்கிற தார் சாலைகள், நான்கு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை, இதெல்லாம் பளபளக்க போடுகிறார்கள். அந்த சாலையெல்லாம் யார் பயன்படுத்துகிறார்கள்? அதிகம் கார் வைத்திருப்பவர்கள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி பெரிய தொழில் நடத்துகிற கார்ப்பரேட்டுகள் நான்கு வழி சாலை பயன்படுகிறது. ஆனால் கிராம சாலைகள் பார்த்தால் குண்டும் குழியுமாக, பல்லாங்குழி விளையாடும் பிள்ளைகள் சொல்லுவார்களே பல்லாங்குழி விளையாட்டு, அதுபோல பல சாலைகள் தடுக்கி நகர்ப்புறங்களை மட்டுமே கவனிக்கிற ஆட்சியாக இது இருக்கிறதா என்றுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேள்வியை எழுப்புகிறது. முன்னிறுத்தினார். அதற்குத்தான் பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தை கொண்டு வந்தார். கிராம சபை அந்த கிராமங்களில் இருக்கிற அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றி அது தன்னைத்தானே ஆண்டு கொள்வதுதான் கிராமராட்சியம். ஆனால் இன்றைக்கு உள்ளாட்சிக்கு ஒதுக்கப்படுகிற நிதியெல்லாம் வேறு வேறு திட்டங்களுக்கு மடைமாற்றம் செய்யப்படுகின்றன. உள்ளாட்சிகளுக்கு நிதி வருவதில் மிகுந்த குறைவு. தமிழ்நாடு அரசு மத்தியில் ஆளுகிற ஆட்சியிடம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை, திட்ட நிதியை, வளர்ச்சி